Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஊமைமந்தைக்கருப்பணசாமி கோவில் UMS White காளை. அந்த காளையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் காருடையார் துணையோடு.
ரெண்டாம் நம்பர் என்ன சொன்னாங்களே?
தம்பி ரெண்டாம் நம்பரை உட்கார வைக்க சொன்னோம்.
ரூல்ஸ் சொல்லியாச்சு மாதிரி சொன்னீங்கன்னா காலை வெற்றி பெற்ற அறிவிச்சிரும்னே.
இல்லையா? ரெண்டாம் நம்பர் உட்கார சொல்லியாச்சு தலைவா. ரெண்டாம் நம்பர் உட்காரு. பத்தாள் விளையாடுங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஊமைமந்தைக்கருப்பணசாமி கோவில் UMS White காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தஞ்சை மாவட்டம் காருடையார் துணையோடு TN 49 அம்மன் குழு இணைந்து கரம்யம் ஆனந்தன் பாசறை குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா.
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா. இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் 18ஆம் படி கருப்பர் துணையோடு துதியன் SK Kannan அவரது கொம்பன் காளை. இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் 18ஆம் படி கருப்பர் துணையோடு
நேரங்கள் நெருங்கி விட்டன, நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் 18ஆம் படி கருப்பர் துணையோடு துதியணி SK Kannan அவரது கொம்பன் காளையை வாடிவாசல் அருகாமையில் கொண்டு வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
தம்பி வாழை வெட்டியோ சுண்டியோ இழுக்க கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு தேவன் பெருமாள் பட்டி வடமாடு புகழ் சிவஜீவா சார்பாக கல்லல் சவுந்தரநாயகம்மன் குழு வீரர்கள்.
ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தகனி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டை. தம்பி மாட்டை அடிக்காம விளையாடணும். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டா,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட மஞ்சி விரட்டா.
அஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணக்கின்றது.
புண்ணிய பூமியா அஞ்சாமடை மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
சில்லு சில்லிருக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிலு சிலுக்கின்ற 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் 18ஆம் அடி கருப்பர் துணையோடு
துதியணி SK Kannan அவரது கொம்பன் காளையை வாடிவாசல் நோக்கி கொண்டு வருமாறு அழைக்கப்படுகின்றார்கள்.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கல்லல் சவுந்தரநாயகம்மன் குழு வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அதற்கடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை PSR வாட்சப் குரூப் கோகுல் ராஜ் அவரது கேடி காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் வீரப்பட்டி MS Mayazhagu audio சார்பாக பெரிய கோட்டை 12 ஐயனார் குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலை களமவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, தஞ்சை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. தம்பி வாழ வெட்டியோ சுண்டியல கூடாது.
நேரம்
எவ்வளவு வேணாலும் சவட்டிக்க, எவ்வளவு வேணாலும் சவட்டிக்க, வெட்டியோ சுண்டியல கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அண்ணே இப்பதானே சொன்னா அண்ணே உங்களுக்கு இனிமே வார்னிங் குடிக்க மாட்டா, காலை வெற்றி பெற்றதா அறிவிச்சிரோம்னே.
வீரர்
அண்ணே வீரர்கள் கவனத்தோட விளையாடுங்க, வெட்டியோ சுண்டியோ இழுக்காதீங்க, எவ்வளவு வேணா சவட்டிங்கன்னு சொல்லியாச்சு.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அண்ணே
அப்ப
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
9 வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
9 வீரர்களா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஓக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா. அண்ணே அண்ணே 6ஆம் நம்பர் அண்ணே மாடு வெற்றி பெற அறிவிச்சிருவேன்.
அப்ப வாழை வெட்டி இருக்கக்கூடாதுன்னு, வாழை வெட்டி இருக்கா சொல்றேன்,
அண்ணே சவட்டி எழுத தெரியாது உனக்கு.
வாழை வெட்டி இருக்காங்க எதுக்கு எதுக்குண்ணா?
அண்ணே உனக்கு இதோட 3 தடவை வார்னிங் கொடுத்தாச்சு, இதுக்கு மேல யாரா கொடுப்பாள் உனக்கு? ஆறுல துள்ளிட்டு வராரு, காலை வெட்டி போய் அறிவிச்சிடுவா.
அப்ப நீ இங்கிட்டு வாங்க, விழா கமிட்டி வாங்கண்ணே, விழா கமிட்டி இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ மாட்டா,
மாலை நேரத்திலே மனதிற்கு நிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சி விரட்டார்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
பொன்னிய பூமியா மஞ்சமடை மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிலு சிலுக்கின்ற 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் தம்பி
அண்ணே மாலை வெற்றி பெற அறிவிச்சிருப்பா.
சீட்டி மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. இதுக்கு தீர்ப்பு வீடியோ பார்த்து அறிவிச்சுக்க, மாட்ட விட்டுருங்க.